அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்காக கோடிக்கணக்கான நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். இந்த நியாமத்தை அல்லாஹு தபாரக் தஆலா நமக்காகவே கொடுத்திருக்கிறான். அந்த நியாமத்துகளை வைத்து நாம் தினந்தோறும் பலன் பெறுகிறோம். இது அல்லாஹ்வினுடைய கருணைதான். இப்படிப்பட்ட கருணையாளனுக்கு உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. மற்றும் நாம் படிக்கின்ற அத்தனை தரூதுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போய் சேரட்டும். அல்லாஹு தபாரக் வ தஆலா இறந்தவர்களுக்கு அவர்கள் நன்மையான விஷயத்தை செய்திருந்தால் அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அதற்கான பலனை தருவான். ஆனால் அது இருந்தாலும் அப்படி இருந்தாலும் நம்முடைய பெற்றோர்கள் இறந்திருந்தால், அதாவது நம்முடைய தகப்பனார் இல்லை தாயார், நாம் அவருக்கு வாரிசாக இருந்தால் இந்த அமல் செய்வதற்கு நாம் அவர்களுடைய வாரிசாக இருக்க வேண்டும். அப்படி நாம் அவர்களுடைய வாரிசாக இருந்தால், நம்முடைய தகப்பனார் மர்ஹூமாக இருந்தால், நம்முடைய தாயார் மர்ஹூமாக இருந்தால், நாம் அவர்களுக்கு இந்த அமலை செய்தால், இதை அமல் நாம் நம்பிக்கையோடு செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா இந்த அமலுடைய பர்க்கத்தினால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு மாளிகையை தருவான், அவர்களுக்கான வீட்டை அல்லாஹு தபாரக் தஆலா தருவான். ஆனால் இந்த அமல் நாம் செய்வதற்கு நாம் தீனில் நூறு சதவீதமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எந்த ஒரு அமல் செய்தாலும் அந்த அமலுக்கு ஏற்ற நம்முடைய அமல்களாக இருக்க வேண்டும். அந்த அமலுக்கு ஏற்ற அது, அதாவது ஒருத்தர் அமல் செய்கிறார் என்றால் இந்த காரியம் ஆக வேண்டும், இதை கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் முதலில் அவர்கள் தீனில் நூறு சதவீதமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தீனுடைய அமல் அவர்கள் செய்தால் அந்த அமலினுடைய பர்க்கத்தும் பலனும் அவருக்கு கிடைக்கும். அப்போதுதான் அல்லாஹ் தபாரக் தஆலா அதை கபூல் செய்வார். அது இல்லாமல் நாம் வெறும் நம்முடைய துன்யாவினுடைய பலனிற்காக நாம் அதிகமாக அதுதானே கேட்கிறோம். அந்த துன்யாவினுடைய அம் பலனிற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அது எப்படி அல்லாஹ் தபாரக் தஆலா கபூல் செய்வான்? அது அமலாக கூட இருக்கட்டும், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி இருக்கட்டும், நீங்கள் இந்த அமல் செய்தால் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும், வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்று. அது எல்லாம் உண்மைதான், அது ஒன்றும் பொய்யாக இல்லை. ஆனால் அதை செய்வதற்கு நாம் அதற்கு ஏற்ற, அதாவது ரேஞ்ச் என்று சொல்வார்கள் இல்லையா, அதற்கு ஈடு, அதற்கு ஈடாக நாமும் இருக்க வேண்டும் இல்லையா? அதற்கு ஈடாக என்றால் நாம் தொழுகையாளியாக வேண்டும். முதலில் நாம் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். அதற்கு அப்புறம் இரண்டாவது, நாம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தொழுகையாளியாக இருந்தும் நாம் பாவம் செய்ய, அதாவது நாம் பாவம் செய்து கொண்டு இருந்தால் அந்த பாவத்தினுடைய காரணமாக நாம் செய்யக்கூடிய அமலையும் கபூல் ஆகாது. இப்போது நமக்கு அல்லாஹ்வின் மேலே பழி சுமத்தும் அளவுக்கு நாம் நம்முடைய நிலைமைகள் ஆகிவிட்டன. ஏனென்றால் நீங்கள் இதற்கு முன்னால் நான் அப்லோடு செய்த வீடியோவை பார்த்திருப்பீர்கள். அந்த வீடியோவில் நான் இந்த அமல் நீங்கள் செய்தால் உங்களுக்கு பணம் வைக்க கூட இடம் இருக்காது என்று அப்படி ஒரு வீடியோவும் நாம் அப்லோடு செய்தேன். அது அது எல்லோரும் கண்டிப்பாக, அது பார்த்த எல்லோரும் கண்டிப்பாக இந்த அமல் செய்திருப்பீர்கள். அதை நீங்கள் தீனில் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்து இந்த அமல் தினந்தோறும் செய்து வந்தால் உங்களுக்கு அதனுடைய பலன்களும் பர்க்கத்துகளும் தெரிந்திருக்கும். ஆனால் அதை அமல் செய்யாமல் நீங்கள் இதை தினந்தோறும் இல்லை, கியாமத் நாள் வரைக்கும் செய்தாலும் ஒரு பைசா அப்படி என்று சொல்வார்கள். அந்த பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இருக்காது. ஏனென்றால் நாம் முதலில் தீனில் அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் முதல் முதலாக தொழுகையாளியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக பாவத்திலிருந்து தூரமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நாம் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். நாம் சிறிய சிறிய பாவங்கள் கூட தான், அந்த சிறிய சிறிய பாவங்கள் கூட செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் செய்யக்கூடிய ஒரு அமலினுடைய முழு பலனும் பெற முடியும். அந்த அமலினுடைய முழு பலன் கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய முழு உதவி கிடைக்கும். ஏனென்றால் எந்த ஒரு காரியத்திற்கும் அல்லாஹ்வினுடைய உதவி இல்லாமல் அந்த காரியம் சக்சஸ்ஃபுல்லாக ஆகாது. அதற்காக தான் நாம் இப்போது நாம் சொல்ல நான் சொல்லக்கூடிய இந்த அமல் உங்களுடைய பெற்றோர்கள், அதாவது நீங்கள் வாரிசாக இருந்தால், ஷரியத்தின்படி நீங்கள் அந்த வீட்டிற்கு வாரிசாக இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் இந்த அமல் செய்தால் அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா இந்த அமலுடைய பர்க்கத்தினால் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு மாளிகையை தருவான். அதாவது சொர்க்கத்தில் ஒரு வீட்டை தருவான். அது சாதாரணமாக வீடு அல்ல. அது எப்படிப்பட்ட வீடாக இருக்கும் என்று தெரியுமா? அப்படியே ஜொலிக்கும் அந்த மாதிரியான வீடு இருக்கும். அப்படிப்பட்ட மாளிகை அல்லாஹு தபாரக் தஆலா நாம் நம்முடைய குடும்பத்தில் வாரிசாக இருந்தால் நாம் அவர்களுக்காக இந்த அமல் செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த அமலுடைய பர்க்கத்தினால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் வீடு தருவான். நாம் அவர்களை அவர்களுடைய வாரிசாக இருந்தால் இந்த அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அவர்களுக்கு நாம் சொர்க்கத்தில் வீட்டை வாங்கி தருவோமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சொல்லியிருப்பீர்கள் இன்ஷா அல்லாஹ் என்று. அந்த அமல் என்னவென்றால், நாம் எல்லோரும் இந்த சூறாவை அதிகமாக அதாவது ஓதி இது நம்முடைய ஞாபகத்தில் வைத்திருப்போம். அதாவது மனப்பாடம் செய்து வைத்திருப்போம். இந்த சூறா இந்த சூறா தெரியாது என்று யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி ஒரு சூறா இது. இந்த சூறாவை நீங்கள் இருநூறு தடவை அவர்களுக்காக படித்து துஆவை கேட்டால், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை தருவார். அது என்ன சூறா என்றால், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரா எல்லாருக்கும் தெரியும். இது தெரியாது என்று சொல்லவே முடியாது. சொல்ல போனால் நைன்டி நைன் பர்சன்ட் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த சூரா இருநூறு தடவை, அதாவது இது படிப்பதற்கு ஒரு குறைந்தபட்சம் இல்லாத அதிகபட்சம் கூட சொல்லலாம், ஒரு ஒரே ஒரு மணி நேரம்தான் ஆகும் இந்த சூறாவை இருநூறு தடவை படிப்பதற்கு. மிக ஷார்ட்டான சுருக்கமான சூரா இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, அதாவது சூரத் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். இந்த சூறாவை நீங்கள் வாரிசாக இருந்தால் உங்களுடைய குடும்பத்தில் அவர்களுக்காக நீங்கள், அதாவது உங்கள் பெற்றோர்கள் மர்ஹூமாக இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் இந்த சூறாவை இருநூறு தடவை படித்து அவர்களுக்காக நீங்கள் துஆவை கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை தருவார். ஒரு வீட்டை வாங்கி தருவோமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தபாரக் தஆலா என்னையும் தங்களுக்கும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.